நான் உம்மை விடுகிறதில்லை. எலியா தேவ மனுஷன், எலிசா அசிஸ்டன்ட். ஆமென். தேவ மனுஷனை பின்பற்றி செல்லுகிற அசிஸ்டன்ட்டை கர்த்தர் பார்க்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லலாமா?
Amen. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
யார் தேவ மனிதர்களை பின்பற்றி செல்றாங்களோ அடுத்த லீடர்ஷிப் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு தான் கிடைக்குது. யாரு தேவ மனிதர்களை கர்த்தருடைய பயத்தினால தேவ பயத்தோடு கூட பின்பற்றி செல்றாங்களோ அடுத்த லீடர்ஷிப் அவங்களுக்கு தான் கர்த்தர் கொடுக்கிறார்.
Amen.
மோசேக்கு அப்புறம் பயபக்தியோடு மோசேவன் தேவனை பின்பற்றின ஒரு யோசுவாவுக்கு தான் அது கிடைச்சது. ஆமென்.
Amen.
மோசேனுடைய பிள்ளைக்கு கிடைக்கல, ஆனா யோசுவாவுக்கு கிடைச்சது. எலியாக்கு எத்தனையோ அசிஸ்டன்ட் இருந்திருக்கலாம், ஆனா எலிசாக்கு தான் அந்த மகிமை கிடைச்சது, அந்த வல்லமை கிடைச்சது.
Amen.
நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் பின்பற்றணும்னு முதல் கால் எடுத்து வச்ச நாம உறுதியா இருக்கணும். முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது. கலப்பையில கை வச்சுட்டு பின்னிட்டு பாக்குறவனுக்கு ஆஹ் எழுதி இருக்கிறது.
ஐயோ.
அப்ப ஆண்டவருக்காக நான் உறுதியா ஓடுறேனா என் வாழ்க்கையில, என் ஊழியத்துல ஆண்டவருக்காக உறுதியா நிக்கிறேனா, ஏதோ என் பேருக்காக நான் வாழ்றேனா, என் பேர் மகிமைக்காக நான் ஊழியம் செய்யறேனா, இல்ல கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படணும்னு ஊழியம் செய்யறேனா, தேவன் பார்க்கிறார். நம்ம சிந்தனையை வச்சு நீங்க யோசிச்சு கர்த்தருடைய வேலையை செய்ய முடியாதுங்க. அவருடைய மூளையை வச்சு யோசிச்சு செய்யும் போது மட்டும்தான் நம்மளால செய்து முடிக்க முடியும். ஹல்லேலூயா. அவரோட மூளை ரொம்ப பெருசு, அவர் பெரியவர்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில அனுதினமும் செய்கிறவர். அற்புதங்களை எதிர்பாருங்கள். அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நடக்கும், நம்புங்க. ஆமேன்னு சொல்லலாமா? நடத்துகிறவர் அவர் என்பதை நம்புங்க. மாம்சத்துல முடிவெடுக்காதீங்க, ஆவியில முடிவெடுக்க பழகுங்க. எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்யுங்க. அவர் உங்களை கரெக்டா வழி நடத்துவார். சரியான பாதையில கர்த்தர் நித்தமும் நம்மளை நடத்துவார். எலியாவின் ஆவி உடைய ஒருத்தர் வந்தார். யாரு? அவர் பேச்சும் அப்படிதான் இருக்கும்.
யோவான் ஸ்நானன்.
யோவான் ஸ்நானகன். ஆமென்.
ஆமென்.
இயேசு சொல்றார், வரப்போ வந் வருகிறவனாகிய எலியா இவன் தான் அப்படின்னு சொல்றார்.
இவன்தான்.
ஆமேன் சொல்லலாமா? யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவி உடையவனாய் உலகத்துல வந்தார். ஆமென். கர்த்தருக்காக வழியை ஆயத்தம் பண்ணுகிறார். அவரோட பிரசங்கம் எப்படி இருந்தது? இப்படியெல்லாம் ரொம்ப நல்லதா, பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படி பிரசங்கம் பண்ணல. விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு நீங்க தப்பு வித்து கொள்ள மனதா இருக்கிறீர்களோ அப்படின்ற ஒரு பிரசங்கத்தை பண்றாரு பாருங்க. ஜனங்க கூட்டம் கூட்டமா போகுது. இப்பெல்லாம் பிரசங்கம் எப்படி இருக்குதுன்னா, ஜனங்களை ப்ளீஸ் பண்ணுகிற பிரசங்கம். It is waste of time.
Amen.
ஆமேன்னு சொல்லலாமா? உங்களை ப்ளீஸ் பண்றதுக்கு பிரசங்கம் பண்றது அவசியமே இல்லை. உங்களை பேக் பண்ற பிரசங்கம் தேவையே இல்லை. நீங்க பிரசங்கத்தை கேட்கும் போது இப்படி வரணும், ஆண்டவரே என்னை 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 வந்து ஆறுதல் படுத்திட்டு என்னை பேட் பண்ணிட்டு என்னை சரி பரவாயில்ல அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்ன்ற பிரசங்கம் வேணாம். இப்படி செய், இப்படி செய்யாத, இப்படி நட, இப்படி நடக்காதன்ற பிரசங்கத்தை எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேளுங்க.
Amen.
ஆண்டவர் உங்களை நடத்துவார். பிரசங்கம் கர்த்தரிடத்துல இருந்து வருகிறது.
நம்ம நக்கல் பண்றதுக்கும் பிரசங்கத்துக்கு மார்க் போடுறதுக்கும் பிரசங்கத்துல குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம யார்? பிரசங்கம் எனக்கு நேரா வருது, நான் என்ன சரி செய்து கொள்ளணும். கபட நாவு நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்க கூடாது.
கூடாது.
ஒரே வார்த்தை, எல்லா இடத்துலயும் ஒரே வார்த்தை, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இல்லை.
ஆமென். ஆமென். ஆமென்.
அநேக வீடுகள்ல சாட்சியா நம்ம வாழ்ந்தா மட்டுமே போதும், அநேக ஆத்மாக்களை நம்ம ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். எதுலெல்லாம் உறுதியா இருக்கணும்? வார்த்தையில, விசுவாசத்துல, ஜெபத்துல, முடிவு பரியந்தம் உறுதியா இருக்கணும்.
விசுவாசத்துல, ஜெபத்துல, முடிவு பரியந்தம்.
எதுல உறுதியா இருக்க கூடாது?
கபட.
கபடத்துல. கபடம் பேசாதீங்க. மனுஷனுக்கு முன்னாடி என்ன பேசுறீங்களோ பின்னாடியும் அதே பேசுங்க. சில உங்களுக்கு கோவமா, சில காரியம் பிடிக்கலையா, கூப்பிட்டு வச்சு பேசிடுங்க. ஒன் டு ஒன், அது பெட்டர். பின்னாடி கபடம் பேசுகிறது தேவன் அருவருக்கிற அருவருப்பு. அநேக குடும்பங்கள்ல பிரிவினைன்னா கபட நாவு. சகோதர சகோதரிக்குள்ள பிரிவினைனா கபட நாவு. ஒருத்தரை விட்டு இன்னொருத்தர் பேசுறது, ஒருத்தர் இல்லாத போது அவங்க கிட்ட அவங்கள குறித்து கெட்ட காரியங்களை பேசாமல் இருக்கிறது நல்லது.